இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டிப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டுவதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன்,
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் முக்கிய குற்றவாளிகளை திமுக அமைச்சர்கள் காப்பாற்ற நினைப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
புகார் கொடுத்தது யாருங்க? நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாத்துறதுக்காக இதை பேசிட்டு இருக்கார். அதனாலதான் இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது. ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு, சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுறாரு, அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்துறை கீதா ஜீவன் பேசுறாரு. இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டிப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டுவதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன், பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியலுங்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். சிபிஐ விசாரிக்க வேணும்னு உத்தரவு போட்டேன். நீங்க என்ன பண்றீங்க? மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைக்க கிடைக்க நீதி கிடைப்பதில்லை. அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. மெத்தன போக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க. இதையெல்லாம் செய்தி வெளிவந்த பிறகு உயர்நீதிமன்ற தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறேங்கிறாங்க. அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க? சிபிஐ விசாரிக்கலாம்ல. மடியில் கனமா இருந்தாலும் வழியில் பயம், உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையே. யாரை காப்பாற்றுறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க? ஆக இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.